எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து சுத்தமாக தெரியாதுங்க. நான் வந்து எதிரே பார்க்கல. நான் வந்து கலெக்ட் பண்ண நியூஸ்லலாம் வந்து இப்படி தான் போட்டிருந்துச்சி, நாகர்ஜுனா கூலி படத்தில் நடிக்கிறதில்ல. காரணமும் வந்து அந்த நியூஸில் வந்து சொல்லப்பட்டிருந்துச்சி. இவருக்கு வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஹீரோவாக வந்து நிறைய படத்தில் கமிட் ஆகிட்டுருக்காரு. ஸோ இவருக்குன்னு வந்து இப்போ மார்க்கெட் வந்து இப்போ வந்து எகிற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இவரோட படங்களும் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக தெலுங்கில் வந்து போயிட்டுருக்கு, நல்ல வசூலும் வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ அதுக்கு மத்தியில் எப்படி வந்து இன்னொரு லாங்குவேஜில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட ஒரு படத்தில் வந்து அதுவும் வந்து ஒரு முக்கியமான ரோல் தான், எப்படி நடிப்பார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஸோ அதுவும் இல்லாமல் வந்து ஒரு சில காரணத்தினால இவர் இந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிய வந்துச்சுங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். இது சம்மந்தமாக சேனலில் கூட இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். 3000 வியூஸ் கிட்ட போயிருக்கு. பட் ஆனால் வந்து நான் வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததில் ரீசெக் பண்ணி தான் எல்லா இன்ஃபர்மேஷனும் கேதர் பண்ணி அது ஒரு வீடியோ உங்ககிட்ட நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணேன். அண்ட் இப்போ என்ன நடந்துச்சுன்னா, நாகர்ஜுனா கூலி படத்தில் நடிச்சிட்ருக்கார். ஹைதராபாத்தில் இந்த படத்தோட ஷூட்டிங் போயிட்டுருக்கு. 40 நாள் ஷெடியூல். ஸோ உபேந்திரா சார் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஜாயின் பண்ணாங்க. ஸோ கன்னடா இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு ஹீரோயின் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் நடித்த சாபின் சாகிர் வந்து ஜாயின் பண்ணி நடிச்சிட்ருக்காங்க. ஸோ இவங்க 4 பேருமே ஹைதராபாத்தில் இப்போ வந்து இருக்காங்க. ஸோ சத்யராஜ் இந்த படத்தில் வந்து இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸ்ருதிஹாசன் இந்த படத்தில் கன்ஃபார்மாக நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ மாஸ்டர் மகேந்திரன் இந்த படத்தில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ ரபிகா மோனிகா இந்த படத்தில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ நாகார்ஜுனா அவர்கள் வந்து இந்த படத்தில் கண்டிப்பாக இருப்பாருன்னு நிறையா நியூஸுகள் வந்துச்சு. அதே சமயம் வந்து நாகார்ஜுனா இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி நிறையா நியூஸுகள் வந்துச்சு. நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணது ஏன் நாகார்ஜுனா இந்த படத்தில் இருக்க மாட்டார் அப்படிங்கிறத தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணேன். ஸோ எனக்கு உண்மையிலே வந்து அந்த சமயத்தில் வந்து தோணின ஒரு விஷயம், ஒருவேளை வந்து இவர் வந்து நடிக்காமல் போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து டிசைட் பண்ணேன். ஸோ நான் டிக்ளேர் பண்ண ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட வந்து வீடியோவில் ப்ரெசன்ட் பண்ணேன். ஏகப்பட்ட விஷயத்த நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணேன். பட் நண்பா, இப்போ வந்து நாகார்ஜுனா அவர்கள் கூலி படத்தில் நடிக்கிறதுனால நான் உங்ககிட்ட வந்து தவறான ஒரு விஷயத்த கன்வே பண்ணிட்டேன். அதனால என்ன நீங்கள் மன்னிச்சிருங்க. நான் அடுத்த தடவை இப்படி ஒரு தவறு எதுவும் நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஏன்னா நான் இப்போ தான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எனக்கு அடிக்கடி வந்து உடம்பு முடியாமல் போயிடும். ஸோ வாரத்தில் 2-3 நாள் உடம்பு முடியாமல் போயிடும். ஏன்னா வந்து நான் தூங்குறதே கிடையாது. ஏன்னா எனக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் உள்ளே போயிட்டுருக்கு. மைண்ட் வழியாகவும் ஃபிசிக்கலாகவும் நான் ரொம்ப ரொம்ப டேமேஜட். ஸோ சாலிடாக சொல்லப்போனால் 2 மிகப்பெரிய ஒரு இழப்பு என் லைஃப்பில் வந்து நடந்துருச்சு. ஸோ அதுலேருந்து என்னால் வந்து மீண்டு வர முடியல. ஸோ இப்போ வரைக்கும் நான் வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். சொல்கிறப்ப எனக்கு வந்து கண்ணு கலங்குது. ஸோ அந்தளவுக்கு ஒரு பாதிப்பில் நான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஸோ இதுலேருந்து மீண்டு வர முடியல. இதுக்கு மத்தியில் வந்து யூடியூப் சேனல் அதுக்கு தேவையான தகவல்களை வந்து சேகரிக்கிறது. ஸோ சேகரித்த தகவல்களை வந்து எப்படி வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறோம், அதுக்கு வந்து ட்ரெயின் பண்ணுறது. ஸோ இப்படி தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ தவறான ஒரு தகவலை உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். அடுத்த தடவை நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இதுக்கெல்லாம் போய் இப்படிப்பட்ட ஒரு கமெண்ட்ஸ் வரும் அப்படின்னு நான் எதிரே பார்க்கல. ஏன்னா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாகர்ஜுனா பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், நடிக்கவே மாட்டார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக ஒரு கமெண்ட்ஸ் ஒன்று வந்திருக்கு. யார் பண்ணாங்கன்னு தெரில, பேர் கூட ஞாபகத்தில் வரமாட்டுது. ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் எனக்கு உண்மையிலேயே வந்து என்ன அது இதுக்கு போய் இப்படியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ பாரு நாகர்ஜுனா வந்து இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க, உனக்கு வந்து கயிறு வேணுமா, நீ தூக்கில் தொங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு ஓகே ரைட்டு, கொஞ்சம் லைட்டாக வலிச்சாலும் பரவாயில்ல, செஞ்ச தப்புக்கு தண்டனை தான் அப்படிங்கிற மாதிரி நான் அதை எடுத்துக்கிட்டேன். ஸோ இருந்தாலும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக நான் இருந்திருக்கணும். எனிவேங்க, அடுத்த தடவை இது மாதிரி தப்பு எதுவும் நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கூலி படம் சம்மந்தமான அப்டேட்டு இப்போ நமக்கு வந்து அஃபிஷியலாக கிடச்சிருச்சு. முதல் அப்டேட்டு இந்த படம் சம்மந்தமான தயால் கேரக்டர் தான் ரிவீல் பண்ணாங்க. ஸோ தயால் கேரக்டரை பண்ண போகிறது சுபன் சாகிர்னு நினைக்கிறேன். சுபன் SHOUS something, Subhan Shakir. இவர் மலையாள இண்டஸ்ட்ரியில் முக்கியமான ஒரு நடிகர், தயாரிப்பாளரும் கூட. ஸோ மஞ்சுமல் பாய்ஸில் செம்மையாக நடிச்சிருந்தார். செம்மையான ஒரு போல்டான ஒரு ஆக்டர். ஸோ இவர் இந்த படத்தில் வந்து இருக்கிறது இந்த படத்துக்கு உண்மையிலே வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இவரோட கேரக்டரும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவாக தான் இருக்குங்க. ஸோ அடுத்து இந்த படத்தில் வந்து நாகர்ஜுனா கேரக்டர். ஸோ சைமன் கேரக்டரில் இவங்க வராங்க. ஸோ சைமன் அந்த லுக்கு உண்மையிலே வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு. ஸோ ஆளே வேறு மாதிரி தான் இருக்காங்க. ஸோ மிரட்டலான ஒரு போஸ்டர் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிங் நாகார்ஜுனா பிறந்தநாள் அன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ நாகார்ஜுனா எனக்கு உண்மையிலே செம்ம ஃபேவரெட்டுங்க. எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும். ஸோ தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியிலே எனக்கு எல்லாருமே பிடிக்கும். நாகார்ஜுனாவை ஒரு படி மேலே பிடிக்கும். அந்தளவுக்கு இவரோட அந்த பர்ஃபார்மன்ஸை வந்து அட்மையர் பண்ணுவேன். ஸோ ரொம்ப டேலண்டான ஒரு ஆக்டர். ஸோ ரொம்ப போல்டான ஒரு ஆக்டர். ஸோ எப்படி சொல்கிறதுனா டவுன் டு எர்த். ஸோ அந்த அளவுக்கு இவரோட அந்த நடவடிக்கையெல்லாம் அப்படி தான் இருந்திருக்கு. ஸோ ஏகப்பட்ட ரசிகர்களை வந்து இவர் வந்து சம்பாரிச்சிருக்காரு. ஸோ இப்போ வரைக்கும் வந்து கிங் நாகார்ஜுனா அப்படிங்கிற ஒரு பேருக்கு தகுந்த மாதிரியே வாழ்க்கை நடத்திட்டு இருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட இவருக்கு வந்து வேற மாதிரி ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஒரு டைரக்டர் இவர் கிடைச்சா உண்மையிலே வந்து இவர் வேற ஒரு உயரத்துக்கு தாங்க போவார். ஸோ அதுக்கு முதல் படியாக வந்து இந்த படம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ நாகார்ஜுனா இந்த படத்தில் வந்து உண்மையிலே வந்து மிரட்ட தான் போகிறாரு. ஸோ அதே மாதிரி Nagarjuna super star Rajinikanth sir, so இவங்களோட அந்த காம்போ கிட்டத்தட்ட வந்து 20 வருஷத்துக்கு மேலே இந்த படத்தில் தான் நடக்க போகுது. ஸோ ரெண்டு பேருமே அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகக்கூடிய உன்னத நண்பர்கள். ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மேலேயும் நாகார்ஜுனா அவ்வளோ மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி தலைவர் ரஜினிகாந்தும் நாகார்ஜுனா மேலே அவ்வளோ மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்காங்க. பட் ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே வந்து எதிரும் புதிருமா இருக்க போகிறாங்களா, இல்லை இரண்டு பேருமே வந்து இந்த படத்தில் வந்து நண்பர்களாக வரப்போகிறாங்களா அப்படிங்கிறது தான் எல்லாரோட கேள்வியாக இருக்குது. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, யூகத்தின் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். திரும்பவும் வந்து என்னை வந்து பாயிண்ட் பண்ணி கேட்காதீங்க. ஏன்னா வந்து நான் யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறேன். இந்த போஸ்டரை பார்க்குறப்ப எனக்கு நாகார்ஜுனா கேரக்டர், சைமன் கேரக்டர் இந்த கூலி படத்தில் உண்மையிலேயே வந்து நெகட்டிவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஏன்னா நாகார்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் கேரக்டர் வந்து பெருசாக இவர் வந்து பண்ணதே கிடையாது. ஸோ ஏகப்பட்ட தடவை ட்ரை பண்ணியிருக்காப்புல, பட் எதுவும் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. அதே சமயம் வந்து ஃபுல் லென்த்தான ஒரு நெகட்டிவ் கேரக்டரில் இவர் நடிக்கணும் அப்படிங்கிறது இவரோட நீண்ட நாள் ஆசை. ஒரு நடிகரை பொறுத்த வரைக்கும் ஹீரோயிசம் எந்த அளவுக்கு விரும்புவாங்களோ அதே மாதிரி வில்லனிசத்தையும் செம்மையாக விரும்புவாங்க. ஏன்னா வில்லனிசத்தில் தான் வந்து ஒரு நடிகரால் சிறந்த ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு பர்ஃபார்மன்ஸ் வேணுங்கிறதுக்காண்டி தான் ஒரு பர்ஃபார்மன்ஸு கேரக்டர் வேணுங்கிறதுக்காண்டி தான் இவ்வளோ நாள் நாகார்ஜுனா வெயிட் பண்ணிட்டு இருந்தாப்புல. ஸோ அப்படியேப்பட்ட ஒரு எதிர்பார்த்த ஒரு கேரக்டர் இந்த படத்தில் இவருக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அதுவும் இல்லாமல் வந்து நாகார்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் வேற ஒரு பரிமாணத்தில் தான் லோகேஷ் கனகராஜ் காட்ட போகிறாரு அப்படிங்கிறது தெளிவான ஒரு விஷயம். அதுவும் இல்லாமல் லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் இந்த படம் முழுக்க முழுக்க rajini சாரோட அந்த நெகட்டிவ் சைடை காட்டுற ஒரு திரைப்படமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஏன்னா நெகட்டிவ் சைடை rajini சார் வந்து பெருசாக எந்த ஒரு படத்துலையுமே காட்டினதே கிடையாது. எந்த ஒரு டைரக்டருமே வந்து rajini சாரை நெகட்டிவ் சைடில் காட்டணும் அப்படின்னு வந்து விருப்பப்பட்டதும் கிடையாது. ஆனால் லோகேஷ் அவர்கள் வந்து rajini சாரோட நெகட்டிவ் சைடை காட்டணும் அப்படின்னு வந்து விருப்பப்பட்டிருக்காரு. அதுவும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து ஆன்டி ஹீரோவாக rajini சார் வந்து நடிச்சிட்ருக்காரு. ஸோ அது அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த படம் முழுக்க முழுக்க நெகட்டிவ் வைப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அந்த வகையில் நாகர்ஜுனா கேரக்டர் நெகட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட யூகத்தின் அடிப்படையில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ இந்த படத்தோட music director Anirudh Ravichandran. So Jailer படத்தில் ஏற்படுத்தின அதே சம்பவத்தை திரும்பவும் இந்த படத்தில் பண்ண தான் போகிறாரு. ஸோ இந்த படத்தில் வந்து யார் யாரெல்லாம் வந்து நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வரப்போகிற வாரங்களில் நாம் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா லோகேஷ் அவர்கள் வந்து இப்போ தான் வந்து கேரக்டரை வந்து ரிவீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ ரெண்டு பேர் ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஸ்கோ அப்படிங்கிற இந்த வார்த்தையை மறந்துடாதீங்க. ஏன்னா டி தயாளன் ரிவீல் ஆகிடுச்சு, எஸ் சைமன் ரிவீல் ஆகிடுச்சு. அடுத்து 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 அந்த மூணு எழுத்துக்களுக்கும் சொந்தமான கேரக்டர் இந்த படத்தில் யார் பண்ண போகிறா? ஸோ அதுவும் ரிவீல் ஆக போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். சத்யராஜ் போஸ்டர் வருதா, இல்லை வந்து அமீர்கான் இந்த படத்தில் நடிக்கிறதாகவும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்ததா நான் கேள்விப்பட்டேன். ஆனால் ஒன்று, லோகேஷ் அவர்களும் அமீர்கானும் சேர்ந்து ஒரு தனிப்படம் பண்ண போகிறாங்க. ஆனால் வந்து கூலி படத்தில் அமீர்கான் இருக்கிறதா ஒரு செய்திகளும் வருது. ஸோ எது உண்மைன்னு வரும் வாரங்களில் நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். சத்யராஜ் இந்த படத்தில் வந்து எந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ண போகிறாருன்னு வரும் வாரங்களில் நாம் வந்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து ஆள் வந்துருச்சு. ஸோ தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து ஆள் வந்துருச்சு. ஸோ ஹிந்தி இண்டஸ்ட்ரியிலேருந்து ஆள் இன்னும் வரலை. ஸோ யார் வரப்போகிறா அப்படிங்கிறது தான் அடுத்த ஒரு எதிர்பார்ப்பு. அடுத்து கன்னட இண்டஸ்ட்ரியிலேருந்து ஆல்ரெடி ஆள் வந்துருச்சு. ஸோ வேறு யாரும் இல்லை, முடிஞ்சிருச்சு. ஆனால் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து முக்கியமான ஒரு நடிகர் இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க. ஸோ இந்த காஸ்டிங் இல்லாமல் அவங்க யார் என்னன்னு வரும் வாரங்களில் நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா?